அனைவருக்கும் அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் மிஸ் அகல்யா ரவிக்குமார் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த பதிவுல நாம கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு ஐந்து வழிகள் இருக்கு அது என்னென்ன அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கணும் அத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்க்ரைப் செய்யுங்க பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும் அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இப்போ பதிவை பார்க்கலாம் கந்துரிஸ்டிங்கிறது ஒருத்தர் ஆசைப்படுறாங்க அவங்க வாழ்க்கையில் இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு தொழிலோ ஏதோ ஒரு செயலோ செய்கிறாங்க முயற்சி செய்கிறாங்க அது நடக்கணும்னு அது ஆனால் அவங்களுக்கு நடக்கல தனக்கு நடக்காமல் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வேறு ஒருவருக்கு அது நடக்கிறப்ப அதை பார்த்து நமக்கு நடக்கலையே இவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு நம்மள பார்த்து பொறாமைப்படுவது ஒரு ஏக்க பெருமூச்சு விடுறது இதுதான் கந்திருஷ்டியாக மாறும் மற்றவர்களோட பொறாம ஏக்கம் காரணமாக நம்ம சுற்றி ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை அதிர்வலைகளும் உருவாகும் இதனால நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா பலவிதமான துன்பங்கள் ஏற்படும் இதை தான் கண் திருஷ்டி அப்படின்னு நம்ம சொல்றோம் இந்த கண் திருஷ்டியால என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் அடுத்தடுத்து நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் எடுக்கிற காரியங்கள்லாம் தோல்வி அடுத்தடுத்து கெட்ட விஷயமா நடக்கிறது அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க தொடர்ந்து காரணமே இல்லாம நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் தடைகள் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது கந்திருஷ்டியால் ஏற்படுகிறது அப்படின்னு தான் அர்த்தம் அடுத்து பயம் காரணமே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கவலையான உணர்வு அல்லது பய உணர்வோடையே காணப்படுவது ஏதாவது நமக்கு தவறா நடந்துடுமோ அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் காணப்படுறோம் அப்படின்னா கந்திருஷ்டி பாதிப்புக்கு ஆளாயிருக்கும் அப்படின்னு அர்த்தம் நம்ம ஒரு வேலையிலயே இருக்கோம் அந்த வேலையில நம்ம நல்லா முன்னேறிகிட்டு வர்றோம் ஆனால் திடீர்னு வந்து நமக்கு அந்த தொழிலில் வந்து ஏதோ ஒரு பய உணர்வு வருது இப்படி செஞ்சுருவோமோ அப்படி தவறாக நடந்துருமோனு ஒரு பதற்றம் வருது அப்படின்னாவே நம்ம கண் திருஷ்டி பாதிப்புக்கு தான் ஆளாயிருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்களோட நடவடிக்கையும் பார்த்திங்கன்னா மாறியிருக்கும் நல்லா இருப்பாங்க திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க பழக்க வழக்கம்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களோட மனநிலையும் மாறிக்கிட்டே இருக்கும் நல்லா அன்பாக பேசுவாங்க நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவமா பேசுவாங்க எரிஞ்சு எரிஞ்சு உழுவாங்க ஒரு நிலையான ஒரு மனதோடு இருக்க மாட்டாங்க மனம் வந்து தடுமாறிக்கிட்டே இருக்கும் மன அமைதியிலிருந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிலான உணர்வுகளை வந்து சந்திக்க நேரிடும் அடுத்து சோர்வு எப்ப பார்த்தாலும் சோர்வா இருப்பாங்க சுறுசுறுப்பே இல்லாம இருப்பாங்க நல்லா வீட்ல லேடிஸ் நல்லா வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னன்னே எனக்கு தெரியல ரொம்ப அப்படியே படுத்தே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா என்னன்னே தெரியல ஏதோ எனக்கு உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து எந்த காரணமும் இல்லாமல் மனமும் உடலும் எந்த மருந்துக்கும் கட்டுப்படாமல் எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்மளால் கண்டுணரக்கூட முடியாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு கண் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு அர்த்தம் எதுலேயுமே ஒரு மனம் நாட்டமே இருக்காது கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டு இப்படிதான் இப்படி தான் இருப்பாங்க அடுத்து தடுமாற்றம் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா கவனத்தோட மனம் ஒன்று எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க ஏதோ ஒரு குழப்பத்தோடையே எந்த வேலை செஞ்சாலும் செய்வாங்க எந்த முடிவும் எடுக்க முடியாம குழப்பமா இருப்பாங்க தடுமாற்றத்தோடையே இருப்பாங்க இதனால எந்த வேலையிலையும் அவர்கள் ஈடுபாடோடு செய்ய முடியாது இது மாதிரி இருந்தது அப்படின்னா கண் திருஷ்டியால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டு போக்குவதற்கு ரொம்ப அதிகம் செலவெல்லாம் செய்ய வேணாம் அதை ஈஸியாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் டெய்லி குளிக்கிறப்ப கல்லுப்பை வந்து நம்ம போட்டு அந்த குளிக்கக்கூடிய நீரில் போட்டு குளித்தோம் அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகும் வெள்ளி செவ்வாலை மறக்காமல் சாம்பிராணி போடும்போது வெண்கடுது சேர்த்து தூபம் காட்டுங்க வீட்டில் ஃபுல்லா அப்போ கண் விலகும் அது மட்டும் இல்ல அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி இந்த நாட்கள்லையும் வெண்கடுகு போட்டு சாம்பிராணி வா இதை வந்து தூபம் காட்டுங்க இதனாலேயும் கந்திருஷ்டி விலகும் அதுபோல எத்தனையோ எளிய பரிகாரங்கள் இருக்கு இந்த பரிகாரங்களெல்லாம் வேறொரு பதிவுல பார்க்கலாம் மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்